ஜெர்மனியில் இந்த மாதம் முதல் ஓய்வூதியதாரர்களின் கணக்குகளில் குறைவான தொகையே வைப்பு செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார காப்பீட்டு பங்களிப்புகள் அதிகரித்துள்ளமையே இதற்கான முக்கிய காரணமாகும். ஓய்வூதிய தொகையில் மாற்றமில்லை என்ற போதிலும் விலக்குகள் அதிகரித்திருப்பதோடு நிகர கொடுப்பனவு குறைகிறது. கடந்த ஜனவரி மாதம் சுகாதார காப்பீட்டு கூடுதல் பங்களிப்பு 2.5% 2.9% உயர்வடைந்தது. இதனால் 2004ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்கு முன்னர் ஓய்வூதியம் பெற தொடங்கியவர்கள் அதிகம் பாதிக்கப்படுவார்கள். அவர்கள் ஓய்வூதிய அறிக்கைகளை கவனமாக சரிபார்க்க வேண்டும். இதேவேளை ஓய்வு பெறுவதற்கான வயது தொடர்பான புதிய விதிகளும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. 1959ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் பிறந்தவர்கள் இப்போது 66 வயது மற்றும் 2 மாதங்களில் எந்த குறைப்பும் இல்லாமல் ஓய்வு பெறலாம். ஓய்வூதிய திகதி சரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அவர்கள் நிரந்தரமாக பணத்தை இழப்பதை தவிர்க்கலாம். 66 வயது மற்றும் 2 மாதங்களுக்கு முன்னர் ஓய்வு பெறுவோருக்கு நிறைந்த குறைப்புகள் விதிக்கப்படும். எனினும் கடுமையான ஊனமுற்றோர் மற்றும் நீண்டகால காப்பீட்டு செய்யப்பட்ட தொழிலாளர்கள் முன்னதாகவே ஓய்வு பெற முடியும். பெரும்பாலும் அவர்களுக்கு 13.8% குறைப்புகள் விதிக்கப்படும். மிக நீண்ட பங்களிப்பு வரலாற்றை கொண்டவர்கள் மட்டுமே ஓய்வூதிய பணத்தை இழக்காமல் முன்னதாகவே ஓய்வு பெற முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.